Kalasam media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணபவ ஜோதிட நிலையத்திலிருந்து ஆசியா. பொதுவாக நம்ம ஜாதகத்தில் வீட்டில் செய்வினை பிரச்சனைகள் வச்சிருக்கிறத கண்டுபிடிக்க முடியுமா? ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறத காட்டிலும் நம்ம பிரசன்னம் மூலயமா கண்டுபிடிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? சோழி பிரசன்னம் மூலயமாவோ அல்லது வெற்றிலை பிரசன்னம் மூலயமாவோ துல்லியமாக நம்ம பலன் எடுக்க முடியும். வீட்டில் செய்வன பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரே வரியில நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பிரசன்னம் நீங்கள் பார்க்கும்போது அந்த பிரசன்ன லக்னத்தில் இருந்து ஆறாம் அதிபதியை நம்ம பார்க்கணும். ஆறாம் அதிபதி, பாதகாதிபதி, மாந்தி, அஷ்டமாதிபதி இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க செய்வினை பிரச்சனைக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு. ஓகேங்களா? ஆறாம் அதிபதியோட ராகுகேது சம்மந்தப்பட்டிருந்தாலும் செய்வினையை சொல்லும். ஓகேங்களா? அதே போல் நம்ம அஷ்டமாதிபதியோட ஆறாம் அதிபதி சேர்ந்து பாதகாதிபதியோடு சேர்ந்தாலும் செய்வினையை சொல்லும். அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனையானாலும் செய்வினை பிரச்சனைகளை சொல்லும். ஓகேங்களா? அதே போல் பாதகாதிபதி வீட்டில் ஆறாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியுடைய வீட்டில் அஷ்டமாதிபதியும் மாற்றி பரிவர்த்தனையாக இருக்கிறது, அதுவும் வந்து செய்வினையை சொல்லும். பாதகாதிபதி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்ந்து எந்த வீட்டில் அமர்ந்தாலும் செய்வினை பிரச்சனைகளை சொல்லும். கூட லக்னாதிபதி அமர்ந்து செவ்வாய் சம்பந்தப்பட்டால் வீட்டில் பிரச்சனை ஹெவியாக இருக்குது, செய்வினையால் அதீத பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள் அப்படின்றத சொல்லும். ஓகேங்களா? செவ்வாய் தான் ஒரு பிரச்சனையை எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது அப்படின்றத சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் சம்பந்தப்படும் போது. அதே மாதிரி செவ்வாய் சம்பந்தப்பட்டால் எப்படி அதிகமாக இருக்குது அப்படின்றத சொல்லுதோ, அதே போல் சூரியன் சம்பந்தப்படும் போது பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தான் இருக்கும், ஆனால் பிரச்சனை கிடையாது, பய உணர்வு மட்டும்தான் இருக்கும். எப்படி வந்து சந்திரன் கேது இணைவு இருக்கும்போது பய உணர்வு, எனக்கு செய்வனை வச்சிருக்க மாதிரி அதிகமாக நான் உணர்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு உணர்வை கொடுக்குதோ, அதே போல தான் சூரியன் சம்மந்தப்படும் போது செய்வனை இருக்கும், ஆனால் நமக்கு இருக்காது, வேற யாருக்கோ வச்சது நம்ம வந்து அதை அனுபவிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும் பெருசாக. அதனால் சூரியன் சம்மந்தப்பட்டுச்சுன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஓகேங்களா? சந்திரன் கேது இது வந்து மன உளைச்சலை கொடுத்து மன நிம்மதியை கெடுத்து எனக்கு செய்வனை யாரோ வச்சுட்டாங்க அப்படின்றத முழுசாக நம்ம நம்புற மாதிரி ஒரு இதை கொடுத்துரும். ஓகேங்களா? அதுதான் சந்திரன் கேது. ஓகேங்களா? இந்த மாதிரி வீட்டில் யாராவது வச்சுருக்காங்களா அப்படின்னா கண்டுபிடிச்சிட்டோம். அது யாராக இருக்கும் அப்படின்னும் போது யார் பார்க்கணும், அந்த ஆறாம் அதிபதியோட யார் இருக்காங்க, ஆறாம் இடத்தில் எந்த கிரகம் அமர்ந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும். முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய கிரகங்கள் கேது சம்மந்தப்படுதா, இல்லை ராகு சம்மந்தப்படுதா, இல்லை 6, 8ஆம் அதிபதிகள் சம்மந்தப்படுறாங்களா, இல்லை 3ஆம் அதிபதி சம்மந்தப்படுதா, எல்லாமே நம்ம அப்போ தான் கரெக்டாக நோட் பண்ணணும். அப்போ தான் யார் வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். ஓகேங்களா? இப்போது யார் வச்சிருக்காங்க அப்படின்றதும் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கடுத்து இது ஆணா அல்லது பெண்ணா, 6ல் உட்கார்ந்த கிரகம் வந்துட்டு ஆண் கிரகமா அல்லது பெண் கிரகமா அதையும் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அந்த கிரகம் ஆண் கிரகமா பெண் கிரகமா அலி கிரகமா அப்படின்றதையும் நம்ம நோட் பண்ணணும். அந்த கிரகம் சூரியனோ சுக்கிரனோ குருவோ அப்படி சம்மந்தப்படும் போது நபர் வெள்ளையா வைத்தவர்கள் வெள்ளையா இருப்பாங்க. சனி சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுது அப்படின்னா அவங்க வந்துட்டு கருப்பாக இருப்பாங்க அப்படின்றத சொல்லும். ஓகேங்களா? சரி, ஓகே, எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இவங்க வச்சுருக்காங்க, சொந்தக்கார் வச்சுருக்காங்களா, இல்லை வெளி நபர்கள் வச்சுருக்காங்களா, இல்லை வீட்டின் அருகில் இருக்கவங்க வச்சுருக்காங்களா, வைத்தவர்கள் ஆண்களா பெண்களா, எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதை எப்படி கிளியர் பண்ணுறது? இங்கே தான் ட்விஸ்ட்டு. நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சாலும் இதை கிளியர் பண்ணுறதுக்கு வழி தெரியாது. இந்த கிளியர் பண்ணுறது பெரிய விஷயங்கள்லாம் இல்லை. சிம்பிளாக ஒவ்வொரு அமாவாசை தினங்களிலுமே உக்கிரமான பெண் தெய்வ வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டுட்டு வரும்போது இந்த பிரச்சனைகள்லேருந்து ஈஸியாக வெளியில் வர முடியும். இதுக்கப்புறம் ஒவ்வொரு உக்கிரமான பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போதும் ஒவ்வொரு முறையும் கையில் ஒரு லெமன் கொண்டுட்டு போகணும். தொடர்ந்து 18 வாரங்கள் ஒவ்வொரு லெமன் கொண்டு போயிட்டு அந்த சூலத்தில் நீங்கள் சொருகிட்டு வரும்போது தலையை சுற்றணும், ரிவேஸில் சுற்றணும். 3 தடவை அல்லது 6 தடவை அப்படி சொல்லி ரிவேஸில் சுற்றிட்டு அந்த லெமனை கொண்டு சூலத்தில் சொருகிட்டு வரும்போது உங்களுக்கு செய்வினை வைத்தவர்களுக்கே ரிப்பீட் ஆகும். ஓகேங்களா? இது தாண்டி வீட்டில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது தினமும் தொடர்ந்து வீட்டில் 48 நாட்கள் வந்துட்டு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு வரணும். இதில் அமாவாசை தினங்கள், பௌர்ணமி தினங்கள், சஷ்டி இந்த மாதிரி முக்கியமான தினங்களில் வீட்டில் சாமிக்குன்னு சொல்லி உணவு தனியாக தயார் செய்து சாமி வீட்டில் வந்துட்டு பூஜை பண்ணணும். அதே போல் அமாவாசை தினங்களில் வீட்டில் வாசலில் தேங்காய் சூறை விடணும். லெமன் கட் பண்ணி 2 சைட்லேயும் வச்சுட்டு வரணும். கல்யாண பூசணிக்காய் வந்து காவு கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ப்ராப்ளம்ஸும் சரியாகும். இது பார்த்தீங்க முக்கியமாக அப்படின்னா கோச்சாரம் அதிகமாக கோச்சாரத்தில் ராகு கேது 6ஆம் இடத்துல பயணம் பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கும். அல்லது லக்னத்துக்கு மீதோ சந்திரன் மீதோ உங்களுக்கு ராகு கேது பயணம் பண்ணும்போது அதீத செய்வினை பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட மாதிரி நீங்கள் உணர்வீங்க. இது தொடர்ந்து கோவில் வழிபாடு, உக்கிரமான பெண் தெய்வ வழிபாடோ அல்லது ஆண் காவல் தெய்வ வழிபாடுகளோ நீங்கள் பண்ணிட்டு வரும்போது மட்டும்தான் இதுலேருந்து வெளியிலேயே வர முடியும். ஓகேங்களா? இதை தாண்டி நான் எல்லாமே செய்துட்டேன், என்னால் இதிலேருந்து வெளியில் வர முடியல அப்படின்னும் போது இந்த மாதிரி பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேருக்கு வந்து நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி பண்ணிடலாம்.
அதே போல் நம்ம வந்துட்டு இதை கிளியர் பண்ணுறது மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. இந்த சந்திரன் கேது அப்படின்றது மனநிலையை பாதிப்பு கொடுத்து நம்மளை வந்து பைத்தியக்காரத்தனமாக வந்து நம்மளை ட்ரெஸ் இல்லாமல் போக வைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளும் இந்த சந்திரன் கேது தான். ஓகேங்களா? இந்த சந்திரன் கேது இணைவு இருந்து ஆறாம் இடத்தில் கேது சம்மந்தப்பட்டு ஆறாம் அதிபதியோட சந்திரன் சம்மந்தப்பட்டு அல்லது ஆறாம் அதிபதியே சந்திரனாக இருந்து அவரோட கேது சம்மந்தப்பட்டு செவ்வாய் உடன் இருந்து பாதகாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சம்மந்தப்படும் போது அவங்களால முடிவே எடுக்க முடியாது. இது முடிவே இல்லாத ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கும். எங்கே எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் இதுக்கு தீர்வே கிடைக்காது. இவங்க வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் முடிவு இல்லை. எத்தனை லட்சம் செலவு பண்ணாலும் சரி, இந்த மாதிரி நபர்கள் நம்மகிட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தீர்வு வந்து ஆன்மீக ரீதியாக இதை கிளியர் பண்ணாதான் கிளியர் ஆகும் அப்படின்றது அவங்க மைண்டில் செட் ஆகிருக்கும். ஸோ அதை மாற்றணும் அப்படின்னா இது கம்பல்சரி ஆன்மீக ரீதியாக கிளியர் பண்ணால் மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும். வீட்டில் எப்படி இருக்குது வச்சுருக்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த லெமன் மூலயமா கொண்டு வந்து வீட்டில் போட்டுறது, வாசலில் போட்டுறது, அல்லது தெரிந்தவர்கள் நம்ம கூடவே பழகிட்டு இருப்பாங்க, நமக்கு தெரியாது யார் நமக்கு எதிரி, நமக்கு யார் துரோகம் பண்ணுறாங்க அப்படின்றது அந்த விஷயமே நமக்கு தெரியாது. அவங்க தகடு தாயத்து அந்த மாதிரி செய்து கொண்டு வந்து இந்த பீரோக்குள்ளே வச்சுட்டு வந்துடுறது, அல்லது சமையல் அறையில் முக்கியமான இடங்கள்ல வச்சுட்டு வர்றது, இல்லை வீட்டிலையே பள்ளம் தோண்டி உள்ளே வச்சிடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. வீட்டுக்குள்ளே சாதாரணமாக ஒரு விஷயம், ஒரு பொருள் வந்து நமக்கு சம்மந்தப்பட்டவங்க இல்லாமல் வீட்டுக்குள்ளே எந்த பொருளும் வராது. யார் வீட்டுக்குள்ளே வந்தாலுமே அவங்கள நோட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு ஆகாதவங்களா இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க எப்போ வேணால் என்ன வேணால் செய்யலாம். ஓகேங்களா? ஸோ வந்து வரும்போது அவங்க கையில் கொண்டு வர்றது என்ன கொண்டு வராங்க, இந்த வாசலில் திருநீர் போட்டு விடுறது, திருநீர் மாதிரி இருக்கும். ஆக்சுவலி அது திருநீர் கிடையாது. இந்த மயானங்கள்ல இருந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த சாம்பல் கொண்டு வந்து வாசலில் வீசிடுறது, நம்ம பூஜை ரூமில் வீசிடுறது, இந்த மாதிரி இந்த ரொம்ப சில்லியாக இருக்கும் அவங்க செய்கிற விஷயங்கள். ஆனால் பாதிப்பு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். இது மாதிரி நபர்கள் வந்து நேரடியாக பார்த்து இதை கண்டுபிடிச்சி நம்மகிட்ட கிளைண்ட்டே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதில் ஆதி காலங்களில் நடந்த விஷயங்கள் தான் இருந்தாலும் இப்போவும் நடைமுறையில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலங்களில் கூரைகளாக இருக்கும், கூரை வீடுகள் அதிகமாக இருக்கும். அந்த வீட்டுங்களில் இந்த முள்ளம்பன்றியோடைய முள் இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து வச்சிருவாங்க. அதனால் பெரிய அளவுக்கு வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும், பாதிப்புகள் இருக்கும். ஒரு விஷயம் நல்லா எல்லாருமே கேட்டுக்கோங்க, நம்ம இன்னைக்கு ஆப்போசிட் நபருக்கு செய்து அவங்களுடைய கஷ்டங்களை வந்து நம்ம பார்த்து சந்தோஷப்படும் போது இன்னைக்கு நல்லா இருக்கும். கர்மா இஸ் எப்போவுமே வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லலாம். அது தன்னுடைய கடமை எப்போவே இருந்தாலும் செஞ்சு தான் முடிக்கும். இன்றைக்கி அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக அதை விட தாண்டி உங்களுடைய ஜென்ரேஷனில் ஒரு நபர் உங்கள் கண்ணு முன்னாடியே பாதிக்கப்படுவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி தவறான செயல்களில் யாருமே ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா?
ஒருத்தவங்களுக்கு நம்ம பாதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா உங்களுடைய கர்மா அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றதான் அர்த்தம். நீங்கள் என்ன பெரிய பாவங்கள் செய்துட்டாலும் இந்த கோவில் குளங்களுக்கு போய் சரி பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் கற்பனையில் கனவுகள் காணலாம். அது வந்து நினைவாகவே ஆகாது. நம்ம செய்கிறது, நம்ம விதைக்கிறது கண்டிப்பாக நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். அதே போல் நீங்கள் வினையை விதைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்காவிட்டாலும் உங்களுடைய ஜென்ரேஷன், உங்கள் கண்ணு முன்னாடி உங்களுடைய குழந்தைகளோ அல்லது பேர குழந்தைகளோ அனுபவிக்கிறத நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ தவறான செயல்களில் யாருமே ஈடுபடாதீங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த பில்லி சூனியம் ஏவல் அல்லது மனநிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப பாதிப்பில் இருக்கவங்க எல்லாருக்குமே நம்ம டீமில் வந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னும் போது நம்மகிட்ட அணுகலாம். கீழே நம்பர்ஸ் இருக்கும், அந்த நம்பரில் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிட்டு உங்களுக்கான பிரச்சனைகளை சரி செய்துக்கலாம். நன்றி, வணக்கம்.